அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம்
ஆமா
போகாதுயரம் போம் நல்ல குணமால் கருணை கோபுரத்துள்
ஆமோ
வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே.
ஏ ஆ
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பவள் அன்னை வெள்ளை.
ஆமோ
வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை அரியாசனத்தில் வைத்த என் தாயே.
தாயே ஆ
வற்றாத பொய்கை வடநாடு கண்டு மலை மேல் அமர்ந்திருக்கும் திருமலை முருகா,
ஆமோ
உற்றார் ஒருவர் இல்லை உமையாள் தமக்கு திருமகனே.
ஆமோ
முற்றாடைகளை தந்து அடியாளை ஆட்கொள்வாய் முருகே மனதுள் நின்று
ஆமோ
முருகா என கூப்பிடும் பொழுது விஸ்தாரமாக புள்ளி மயிலேறி வர வேண்டும் எனதருகே.
எனதருகே ஆ
கணபதியை என்கோரோ
குருவே
கனவிலேயும் நான் மற
ரவே
குணபதியே ஆறும்
ஆறுமோகா
குஞ்சரமே உமைகள் பாட
பாட ராம உன்னை மைத்தோழுவே மவுன்னை மெல்லா ராம உன்னை ராம உன்னை அணுகிடாமல்
பாடுவோமே ராமா பலகாலம் உமை தோழு தேடுவோமே ராமா உன் தெட்டன்னா தேசமெல்லாம் கூறுவோமே ராமா கூறுவோமே ராமா ஒரு குற்றங்குறை அணுகிடாமல்
ஒருவன ராமா உன்னை, ஒருவன ராமா உன்னை, ஒரு குற்றம் குறை வந்திடலாமல்.
ஒரு குச்சங்கோரே அணுகிடாமல்
ஏ
நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு
நாடு நல்ல நாடு நாடு புகழும் நாடு யோம் பூச்சோரியும்
வாடாமல்லி பூச்சொரியும் வல்லம் என்ற நகரத்தில
நகர்தனிலே நம்மம் பெற்ற நாமம் பெற்ற
மாரி திருநாமம் பெற்ற மாரி திருநாமம் பெற்ற மாரியம்மாள் புலவர் பாதம்
புலவர் பாதம்
மாநிலமோ நலிவற்று
எப்ப மாறி திரு நாமம் பெற்ற அம்மாள் மாரியம்மாள் புலவர்
மாரியம்மா புலவர் பாதோ. ஏ
ஆதிவெள்ளி கைலாசத்தில்
சத்தில் ஆதிவெள்ளி கைலாசத்தில்
அர்ணாருடன் பார்வதியும் சந்திரலோக தன்னதில சந்திரனும் சூரியனும் இந்திரலோக தன்னதில் இந்திரனும் இந்திராணியும் வைகுண்ட தன்னதில பச்சை மாலும் லட்சுமியும் அப்பன் ஆறு முகத்தோடு வேலவனும் நந்தி படைகளோடு பூதங்களும் 4 லட்சம் கோடி பேய்ப்படைமார்கள்
சூரியனோ தன்னதில சந்திராணியோ கொந்தனில சிமியும்
ஆமா,
4 லட்சம் கோடி பேய்ப்படைமார்கள் அப்படியாக வாழ்ந்து வர அப்பேற்பட்ட கைலாச வாசலில் ஆண்டவன் சாட்சாதி சிவபெருமானோடு இன்னும் யார் யார் எல்லாம் வருகிறார்கள் தெரியுமா?
ஆமா சரி. ஆமம்மா சிவபெருமானோடு இன்னும் யார் யாரெல்லாம் குழுவிருந்து வருகிறார்களம்மா?
ஆகாயத்தில் சூரியனும் அன்பு கூலி சந்திரன் ஆகாயவாணி ஆகாயவாணி அன்னை கங்காதேவி கொலுவீர்.
சூரியனோ சந்திரனோ வாணியோடி வாணியோடி தவி குழுவிருந்தா ஆகாய வாணி கங்காதேவி குழுவிருந்தா
ஆகாயவாணியோடு அன்புடனே கொழுவிருந்தாயே.
அப்படி கொலுவிருந்து வரும் நாளையில் ஆதி பாதாள உலகத்தில்
ஆமம்மா. யாரு என்னம்மா?
மூ உலகத்தை ஆண்டவன் படைத்தார்.
சரி.
அப்படி படைத்த அந்த உலகில் மூ உலகை படைத்து அதலை சுதலை ஆதி பாதாள உலகத்தை படைத்தார்.
ஆமா. ஓ, அதலை சுதலை ஆதி பாதாள உலகம்.
ஆமா, அப்படி படைத்த இந்த உலகில் ஆதி பாதாள உலகத்தில் யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள்?
சரி. ஆமா. யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் அம்மா?
இன்னும் 5 நிமிடங்கள் உள்ளன.
ரிஷிமுகா வர்ணனும் இரத்த கனி பெண்ணவளும் எப்படி வாழ்ந்து வருகிறார்கள் தெரியுமா?
ஆமம்மா. எப்படி வாழ்ந்து வருகின்றார்?
கொண்டவனும் தேவியுமா, கொண்டவரும் தேவியரும் குணமுடனே வாழ்ந்து வாரார்.
தேவியம்மா தேவியரும் வாழ்ந்து வாரா.
மன்னவரும் தேவியரும் மன்னவனும் தேவியரும்
தேவியுமா தேவியுமா வாழ்ந்து வாரா.
மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வாரார்.
மன்னவனோ தேவியுமா மன்னவரும் தேவியும்
யுமா அங்கே மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து.
மகிழ்ச்சியோடு ஆண்டு வாராள்.
அப்படியா
ஆமா. சாஸ்தா பேர் சாஸ்தா மட்டும் பேர்
வல்லரக்கன் எப்படி சம்ஹாரம் செய்து வருகிறான் தெரியுமா?
எப்படி சங்காரம் செய்கின்றார்?
எம்பெருமான் கோபாலக்கண்ணன் மோகினி அவதாரம்
கோமாள கண்ணன் ஆனவரும். சரி.
எடுத்து வல்லரக்கனை சம்ஹாரம் செய்து அதை ஆண்டவனிடம் எப்படி காமிக்கிறார் தெரியுமா?
ஆமா. சரி. என்ன சொல்லுகின்றார்?
ஆண்டவனிடம் எடுத்து கொண்டு வந்து காமிக்கும் பொழுது அப்பொழுது எம்பெருமான் சிவபெருமான் என்ன சொல்கிறார்?
ஆமா. ஆ, என்ன சொன்னா?
அதாவது நீ அவரை கொன்ற விவரத்தை எனக்கு விவரம் செய்ய வேண்டும்.
அரக்கனை கொன்ற சொரூபத்தை எடுத்து காட்ட வேண்டும் என்று சொல்ல.
ஆமா, சொல்ல ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று எம்பெருமான் கோபாலக்கண்ணன் அதை எடுத்து எப்படி மீண்டும் பெண் சொர்பம் எடுக்கிறார்.
ஆமா. சரி.
பெண் சொர்பம் எடுத்த போது எப்படி பெண் சொர்பம் எடுத்து ஆண்டவன் எப்படி பெண் சொர்பம் எடுத்து எடுத்த போது அவர் பிறந்த உத்திரம் என்ன தெரியுமா?
ஆமா. என்னம்மா? ஆமா. ஆமா. சாஸ்தா பிறந்த கிரகணம் என்ன கிரகணம் அம்மா?
பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஆமா.
அவர் பிறந்த கலசம் என்ன தெரியுமா?
என்ன கிரகணம் அம்மா?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
புதனது உத்திரம், பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பௌர்ணமி பஞ்சமி கடக திலக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்னத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திர மாதமை அமீர்த யோகத்தை
இந்திரமாகவே அமேத யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதியிலே பிறந்தவர்க்கு ஐயனார் என்றோம்,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ,
ஆதியிலே பிறந்தவர்க்கு ஐயனார் என்றார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்.
கையில்
கையதிலே பிறந்தவர்க்கு கையனார் என்றார்.
ஐயனார் ஐயனார் ஹரிஹரசுதன் ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார் ஹரிகரசுதன் ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார்
அச்சன்கோவில் ஐயனார்
அச்சன்கோவில் ஐயனார்
அடுத்தபடியாக அரியப்பபுரத்தை சார்ந்த
ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
புவனா அவர்கள் மேடை அருகில்
குளத்துப்பிள்ளை ஐயனார்
ஏ குளத்து பிள்ளை ஐயனார்
வரும்படி விழா கமிட்டியார் சார்பாக
ஐயனார் ஐயனார்.
ஐயனார் ஐயனார்.
சபரிமலை ஐயனார்.
சபரிமலை ஐயனார்.
ஐயனார் ஐயனார்.
ஐயனார் ஐயனார்.
சமடையார் ஐயனார்.
அரிமலை ஐயனார்.
ஐயனுக்கும் மெய்யனாக.
ஐயனுக்கும் ஐயனாக.
ஐயன் பிறந்தாரே.
ஐயன் பிறந்தாரே.
அகிலமெல்லாம் காத்திடவே.
சாமி அகிலமெல்லாம் காத்திடவே.
ஐயன் பிறந்தாரே.
ஐயன் பிறந்தாரே.
ஐயங்காட்சி வேப்படையா.
ஐயங்காட்சி வேப்படையா.
ஆனப்பட குதிரப்பட.
ஆனப்பட குதிரப்பட.
ஐயங்காட்சி வேப்படையா.
ஐயங்காட்சி வேப்படையா.
ஹரிக்கும் சுதனுக்கும் ஹரிகரபுத்திரனுக்கும் ஆனந்த சித்தனுக்கும் வந்து பிறந்தாரே.
அழக சாஸ்தா பிறந்தாரே.
நன்றி.